வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்கள் ரமேஷ், மஞ்சு ரமேஷ் மாஸ்டர் மீடியா. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது கங்குவா. ஆமாம், சூர்யா சார் நடித்து வெளிவந்திருக்கிற கங்குவா படத்தினுடைய திரை விமர்சனம் இல்லை, இது வேற. என்னன்னா கங்குவா சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை தான் பேச வந்திருக்கிறேன். ஆனால் நான் விமர்சனம் பண்ண வரல. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நேத்திக்கு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மோசமான ஒரு விமர்சனங்களை வந்து இந்த படம் சந்திச்சுக்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்துக்கு கொடுக்கப்பட்ட ஓவர் பில்டப். ஆமாம், நீங்களே கவனிச்சிருப்பீங்க. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் வந்து 2000 கோடி இந்த படம் வந்து கலெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி திரு சூர்யா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த படத்தை நீங்க எல்லாம் வாயை பிளந்துட்டு பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பொதுவாகவே பாருங்க, இந்த மாதிரி ரொம்ப பில்டப் கொடுக்குற ஒரு படங்கள் வந்து மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அச்சீவ் ஆகுனதே இல்லை. ஆமாம், ஏன்னு கேட்டிங்கன்னா அது எதனாலேன்னு தெரியாது. ஒருவேளை அவராக இருக்குமா, அதுவும் தெரியாது. ஆனால் பொதுவாகவே சொல்ல போயாச்சுன்னா இந்த மாதிரி ஓவர் பில்டப் கொடுக்குற படங்கள் வந்து ஜெயிக்காமல் போயிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து அதிகப்படியான ஒரு எதிர்பார்ப்போடி தேட்டருக்குள்ளுக்கு மக்கள் போய் உட்கார்ந்துருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த எதிர்பார்ப்பு வந்து ஃபில் ஆகாத அளவுக்கு அங்கே விஷயங்கள் இருக்கும்போது அது வந்து ஒரு டிசப்பாயிண்டட் ஆகிடுது. இது எப்படி சொல்லணும்னா, இந்த வடிவேல் வந்து ஒரு படத்தில் என் தங்கச்சியை வந்து அறிமுகப்படுத்துவார், கவுண்டமணி சாருக்கும் செந்தில் சாருக்கும். நான் புத்தி புத்தி வளர்த்த என் தங்கச்சி மணிமேகலை அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துவார். அறிமுகப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் தெரியும், கவுண்டமணி ஒரு பக்கம் ஆன்னு காதை புத்திக்குவார், செந்தில் ஒரு பக்கம் ஆன்னு அதிர்ச்சி ஆகிடுவார். இந்த மாதிரிலாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் நீ கேட்டிக்கோ நீ கேட்டிக்கோன்னு சொல்லி அந்த மாதிரி தான் ஆகி போச்சு இன்னைக்கு கங்குவாவோட நிலைமை. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓவர் ஹைப் கொடுக்காதீங்க. படத்துக்கு ஓவர் ஹைப் கொடுத்தாச்சுனாலே வந்து அது இந்த மாதிரி தான் ஆகிடும். ஏன்னா நம்ம ஒருத்தரை வந்து ரொம்ப புகழ்ந்து பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்கள நேரில் பார்க்கும்போது அந்த மாதிரி இல்லை அப்படின்னா அது ஒரு டவுன் ஆகுது இல்லையா? அதே மாதிரி ஒரு விஷயம்தான் இந்த மாதிரி ஓவர் ஹைப் கொடுக்கக்கூடிய படங்களுக்கு வந்து நடக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து இன்னைக்கு உள்ள காலகட்டம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து மொபைலில் அப்புறம் யூடியூப்ஸ், நம்மளை மாதிரி யூடியூபர்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா டைரெக்டாக உடனே உடனே முன்னாடியாவது மவுத் டாக் கேட்டு தான் வந்து படத்தோட ரிசல்ட்ஸ் வந்து வெளியே வரும். இன்றைக்கி அப்படியெல்லாம் இல்லை, இம்மீடியட்டாக படம் ஒரு ஷோ முடிஞ்ச உடனே நீங்களே பார்ப்பீங்க. எல்லாரும் மைக்கை கொண்டு வந்து நீட்டுவாங்க. நீட்டுற மைக்குக்கெல்லாம் மக்கள் பொழந்து கட்டிடுறாங்க. அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா பணம் கொடுத்து படம் பார்க்குறாங்க.
முதல் காரியம் வந்து பணத்தை விட எதிர்பார்க்க வச்சு ஏமாத்திட்டாங்களே அப்படிங்கிற அந்த ஆதங்கம் தான். படங்களுக்கு வந்து ஓவர் ஹைப் கொடுக்கறது வந்து தவறு அப்படிங்கிறத வந்து மறுபடியும் தவறு அப்படிங்கிறத வந்து மறுபடியும் கங்குவா மாதிரி உள்ள படம் வந்து நமக்கு நிரூபிச்சிருக்கு. தயாரிப்பாளர்கள் வந்து அந்த மாதிரி விஷயங்களை வந்து கவனமாக இருங்க. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா அமரன் வந்து எந்தவித ஆரவாரமும் இல்லாமல் வந்து இன்னைக்கு எங்கேயோ போயிட்டுருக்கு. அதே மாதிரி லப்பர் பந்து அந்த படமும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாதிரி தான் ஆரவாரமாக இல்லாமல் வந்து நல்ல ஹைப்பில் போயிருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய துல்கர் சல்மான் நடித்த லக்கி பாஸ்கர் மூவி, அந்த மூவியும் கூட பாருங்கள், 100 க்ரோஸை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு ஆரவாரம் பில்டப் எதுவுமே கிடையாது. ஸோ ஒருவேளை பில்டப் கொடுத்தா வந்து நடக்காதோ விஷயம் வேண்டாம். பில்டப் எதுக்கு பில்டப்பு? நீங்கள் உங்ககிட்ட ஸ்டப்பு இருக்குது அப்படின்னு வந்துன்னா ரசிகர்கள் படத்தை வந்து தலை மேலே வச்சு கொண்டாடுறாங்க. அது பெரிய ஆர்டிஸ்ட் தேவைங்கிறது இல்லை. சின்ன ஆர்டிஸ்ட் நடித்த படங்களை கூட பெரிய ஆர்டிஸ்ட் படங்களை விட மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குறாங்க. அதனால நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே பில்டப் கொடுக்கறதுக்கு பதிலாட்டு, ஹைப் கொடுக்கறதுக்கு பதிலாட்டு சப்ஜெக்டில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு வெற்றியை கொடுக்கும். ரைட், ஓகே. இதுதான் நம்ம கங்குவாவை பற்றி சொல்கிறது. மற்றபடி விமர்சனமாக சொல்ல விரும்பலை. Thank you.